ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர் சொல்ல, நான் உனக்கு முன்னாடி போறேன், நான் உனக்கு முன்னாடி போறேன். இங்க ரெண்டு காரியத்தை கர்த்தர் செய்கிறார். ஒன்று, கோணலை செவ்வையாக்குகிறார். இன்னொன்று, வெண்கல கதவுகளையும் இருப்பு தாழ்பாள்களை என்ன செய்கிறார் தெரியுமா? முறிக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கோணலை செவ்வையாக்குகிறது எதற்கு தெரியுமா? நாம் அதிலே பயணிக்க. வெண்கல கதவுகளையும் இருப்பு தாழ்பாள்களை முறிக்கிறது எதற்கு தெரியுமா? நாம் சுதந்தரிக்க வேண்டியதை சுதந்தரிக்க. நாம் பயணிக்க வேண்டிய பாதையில் பயணிக்காமல் சுதந்தரிக்க வேண்டியதை சுதந்தரிக்க முடியாது. யோர்தானை கடக்காமல் எரிகோவை சுதந்தரிக்க முடியாது. பயணிக்க வேண்டிய பாதையில் பயணிக்கும்படிக்கு கர்த்தர் என்ன செய்கிறார் என்றால் வழிகளை செவ்வைப்படுத்துகிறார். ஒருவனுடைய வழிகள் செவ்வைப்படுத்தப்பட்டு அதிலே அவன் நடப்பான் என்றால் அவனுக்கு ஒரு காரியம் கேரண்டி என்ன தெரியுமா? அவனுக்கான நன்மை எந்த வெண்கல கதவு இருப்பு தாழ்பாள்களால் அடைக்கப்பட்டிருந்தாலும் உனக்கு முன்னே புறப்படுகிறவர் அதை உடைத்து அதை எடுத்து தருவார். ஏசாயா நாற்பத்தி ஐந்து.